அனைவருக்கும் வணக்கம். நம்ம அனுகிருஷ்ணா மாலில் ஸ்டைலிஷ் தீபாவளிக்கு பெண் குழந்தைங்களுக்கான கலெக்ஷன் என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ராக் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது ஷிம்மர் ஃப்ராக்கு. ஷிம்மரில் இப்போ புதுசாக வந்திருக்க ட்ரெண்டு. இதில் வந்து மொத்தம் 5 கலர் வந்திருக்கு. பிங்க்கு, க்ரீனு, ராமா ப்ளூ அப்படின்னு நம்ம கடையில் ஷிம்மரில் வந்திருக்கு. அதே போல் நெட்டில் வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் வச்சு 12 to 24 வரைக்கும் இந்த சைஸ் ஃப்ராக் வந்திருக்கு. இது வந்து பார்ட்டி வேர் கலெக்ஷனில் வந்திருக்கு. அதே போல் வந்துட்டு பட்டில் வந்து ஸ்டோன் டைப் வச்சு இடுப்பில் ஒரு சின்ன பெல்ட் வச்சு கொடுத்துருப்பாங்க. இது வந்து 6 மாத குழந்தையிலேருந்து 1 வயசு குழந்தை வரைக்கும் நம்மக்கிட்ட கலெக்ஷன் இருக்குது. இதை விட அடுத்து பட்டு கலெக்ஷன்லையும் பார்க்கலாம். நெட் ஃபேப்ரிக்கு இது நம்ம வருஷ வருஷம் ரெகுலராகவே நம்ம கடைக்கு வந்து நெட் ஃபேப்ரிக்கில் ஃப்ராக் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து பிங்க்கு, ராமா ப்ளூ, அதுக்கப்புறம் பிஸ்தா, இது மாதிரி பல கலர் நம்ம இதில் நெட் ஃபேப்ரிக்கில் வந்துக்கிட்டு இருக்குது. இது சைனா இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு. இது கீழே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் டிசைன் வச்சு கொடுத்துருப்பாங்க நெட் மாடலில். பட்டு ஃப்ராக்கு நம்ம கடையில் அவைலபிளில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆஃப் சாரி மாடலில் கொடுத்துருப்பாங்க. இது சின்ன குழந்தைங்கள ஆரம்பித்து 15 வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் இந்த பட்டு ஃப்ராக் இருக்குது. ஆஃப் சாரி மாடலில் இது கொடுத்துருப்பாங்க. இது ட்ரெண்டிங்காகவும் இப்போ நல்லா மூமெண்ட்டில் இந்த பட்டு ஃப்ராக்கு இப்போதைக்கு இருக்குது. அதே போல் வந்துட்டு ஃப்ராக்கில் வந்து பஃப் கை வச்சு கொஞ்சம் டிஜிட்டல் பிரிண்டாக கீழே வந்து பாட்டம் பார்த்திங்கன்னா நல்லா லாங் பார்டராக கொடுத்து காப்பரில், கோல்டில், சில்வரில் இப்படி பல டிசைனில் இந்த மாதிரி பட்டு ஃப்ராக் கொடுத்துருக்காங்க டிஜிட்டல் பிரிண்டில். இது நல்லாவும் இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது இந்த ஃப்ராக்கு. இப்போ நம்ம வந்து லேங்கா பார்க்க போகிறோம். லேங்காவில் வந்து க்ரன்ச்சி ஹெவி ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு. இதில் வந்து ஸ்டோன், பஞ்சு ஸ்டோன் கொடுத்து எம்ப்ராய்டரி ஒர்க்கில் ஃபுல் கிராண்டரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரங்கோலி துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாக வந்திருக்கு இந்த லெஹங்கா. டஸ்ஸர் சில்கில் சில்வர் பார்டரு, சில்வர் எம்ப்ராய்டரி வச்சு ரொம்ப கிராண்டாகவும் அதுக்கேற்ற மாதிரி செல்ஃப் டிசைனில் ப்ளவுஸும் ரங்கோலி துப்பட்டா கான்ட்ராஸ்ட்டு. அதாவது நமக்கு வந்து ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், ஸ்கர்ட்டு ஒரு டைப் கலரில் இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே செல்ஃப் டு செல்ஃப் டிசைனில் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி கான்ட்ராஸ்ட்டில் உங்களுக்கு ரங்கோலி துப்பட்டா கொடுத்துருக்காங்க. சில்வர் டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது நல்ல மூமெண்ட்டில் இருக்குது. இதில் வந்து மொத்தம் 6 கலர் வந்திருக்கு. சைஸ் அவைலபிளில் இருக்குது எல்லா சைஸுமே. நம்ம அனுகிருஷ்ணா மாலில் 12 சைஸ் முதல் 44 சைஸ் வரைக்கும் சுடிதார், வெஸ்டர்ன், ஃப்ராக், ஜோலி, மெடி இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் நம்ம அனுகிருஷ்ணாமால் வந்திருக்கு. அனைவரும் அனுகிருஷ்ணாமால் வாங்க. அனைவருக்கும் ஸ்டைலிஷ் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி.